Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணத்தை துவங்கிய எடப்பாடி Palanisamy முதல் கட்டமாக ஏழு மாவட்டங்களில் முப்பத்து மூன்று சட்டசபை தொகுதிகளில் பிரச்சாரத்தை நிறைவு செய்தார். இரண்டாவது கட்ட பயணத்தை கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி துவங்கி வரும் எட்டாம் தேதி நிறைவு செய்கிறார். இந்த பயணத்தில் முப்பத்தி ஆறு சட்டசபை தொகுதிகளுக்கு செல்கிறார். மூன்றாம் கட்ட பயணத்தை வரும் பதினொன்றாம் தேதி கிருஷ்ணகிரியில் துவக்கி இருபத்தி மூன்றாம் தேதி செங்கல்பட்டில் முடிக்கிறார். மொத்தம் எட்டு மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். இரண்டு கட்ட பயணத்தின் போது தொகுதி வாரியாக திரண்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்களின் எண்ணிக்கை குறித்து ADMK தேர்தல் வியூகம் குழுவினரால் ஆய்வு செய்யப்பட்டது. தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது மாவட்ட செயலர்களாக உள்ள முன்னாள் அமைச்சர்கள் தங்கள் சொந்த தொகுதியில் மட்டும் பெரும் கூட்டத்தை திரட்டி செல்வாக்கை நிரூபித்துவிட்டனர். அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள மற்ற தொகுதிகளிலும் அதேபோல் பெரிய அளவில் கூட்டத்தை கூட்ட அவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. இந்த தகவல் தேர்தல் வியூக குழுவால் Palanisamy க்கு சென்றது. தன் தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றால் அமைச்சராகி விடலாம் என்ற எண்ணத்தில் மற்ற தொகுதிகளை மாற்றாந்தாய் போல் கருதி செயல்படுவதை ஏற்க முடியாது என சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலர்களை அழைத்து Palanisamy கண்டித்துள்ளார். தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலர்களும் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள மாவட்டத்தில் தலா இரண்டு தொகுதிகளில் அதிமுகவை கட்டாயமாக வெற்றி பெற செய்ய வேண்டும், இல்லையேல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாஜிகளுக்கும் மாசேக்களுக்கும் Palanisamy கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.